வணக்கம் நேர்களே, நான் உங்கள் அஸ்ட்ரோ Mari Muthuraj, கோவில்பட்டி. நேர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது கும்பலக்கணம். இந்த கும்பலக்கணக்காரர்களுக்கு திருமண பந்தம். அப்போ கும்பலக்கணத்துக்கு 7 கூடியவன் லைஃப் பார்ட்னர் யார் அப்படின்னா அந்த சூரியனாக வந்துடுவார். சிம்மம் என்பது கும்பத்துக்கு சப்தமஸ்தானம், ஏழாவது இடம். இந்த சூரியனோட குரு மிங்கிள் ஆகணும். எங்கே அமரப்பட்டிருந்தாலும் இந்த சூரியனோட குரு மிங்கிளாகி மீண்டும் செவ்வாயும் மிங்கிளாகி அமரப்பட்டிருந்தால் இவர்களுக்கு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைப்பார்கள். அதுபோல கும்பலக்கணத்திற்கு தாம்பத்திய ஸ்தானம் என்பது மூன்றாவது இடம். அப்போ கும்பலக்கணத்துக்கு மூன்றாவது இடம் என்னவா வரும்? மேசமனையாக வரும். இந்த மேசத்துக்கு அதிபதி யாருன்னா அந்த செவ்வாய். இந்த செவ்வாய் குருவோட மிங்கிளாகி சூரியனுடைய மிங்கிளாகி அப்போ போகஸ்தானத்துக்கு நட்புறவு கொண்ட கோள்கள், சப்தமத்துக்கும் கலத்திர பாவத்துக்கும் நட்புறவு கொண்ட கோள்கள். இந்த குரு செவ்வாய் சூரியன் மிங்கிளானதை இந்த பாவி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் அந்த சனியும் அந்த புதனும் இது மிங்கிள் ஆகக்கூடாது. இந்த ட்ராக் தனியாக அமர்ந்து இந்த ட்ராக் தனியாக அமர்ந்தாலே அழகான மனைவி, அழகான நல்ல ஒரு மழலை செல்வம், அழகா லக்ஸரியான வாழ்க்கை, தன பிரார்த்தனம். ஏன்னா கும்பலக்கணத்துக்கு இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம். இந்த தனாதிபதி என்று சொல்லக்கூடியவன் யாருன்னா அந்த குரு. அப்போ அந்த குரு தனஸ்தானத்தை கை வைங்க. கும்பத்துக்கு ரெண்டாவது இடம் மீனமாக வந்துடும். இந்த மீனம் தனாதிபதி, தனஸ்தானாதிபதி, தனக்காரகனாகவும் வந்துடுவார் அந்த குரு பகவான். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாயோட, அதுவும் வெறும் பாக்கியாதிபதி இல்லை, தனஸ்தானத்துக்கு தன பாக்கியாதிபதியாக, அதாவது கும்பம், கும்பத்துக்கு ரெண்டாவது இடம் மீனம் தனஸ்தானம், தனஸ்தானத்துக்கு ரெண்டு கூடியவனாகவும் செவ்வாய் வருவார், பாக்கியாதிபதியாகவும் செவ்வாய் வருவார். அப்போ குரு செவ்வாய் மிங்கிள் ஆகிறது சிறந்த தனப்பிரார்த்தனை யோகம். தனஸ்தானத்துக்கு இந்த சூரியன் ஆறு கூடியவனாக வருவார். அப்போ அந்த ஆறு கூடியவனாக வரக்கூடிய அந்த ஆதிபத்தியம், லக்னத்துக்கு சப்தமாதிபதி, தனஸ்தானத்துக்கு அவர் ஒரு ஆறு கூடியவனாக வருவார். அப்போ குரு செவ்வாய் சூரியன் மிங்கிள் ஆகிறது அந்த தோஷத்தை உடைச்சி நட்புறவு கொண்ட கோள்கள் மிங்கிள் ஆகும்போது நல்ல ஆதிபத்தியமான பலாபலன், மிகச்சிறந்த பொருளாதார ஸ்தானம், மிகப்பெரிய கவர்மெண்டில் மிகப்பெரிய ஆபீசராக இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பொடி தட்டின மாதிரி இவர்களுக்கே அது கிடைக்கப்பெறுகிறது. அதுபோல் கும்பலக்கணத்துக்கு அதாவது பேடான விஷயம் அப்படிங்கும்போது இந்த தாம்பத்திய ஸ்தானாதிபதி செவ்வாய் சுக்கிரனோட புதனோட அமரப்பட்டிருந்தால் இவர்கள் இல்லறம் நல்லறமாக அமையாது, போகஸ்தானம் அற்பமாகும். அப்போ இதெல்லாம் பார்த்து தான் திருமண பந்தத்தில் மேட்ச் பண்ணணும். 9 பொருத்தம் 10 பொருத்தம் இருக்குன்னு மேட்ச் பண்ணி கொடுத்து வாழ வாழ விட்டுட்டு ஓடுறது, வாழ வாழ இறந்து போகிறது இவ்வளோ பெரிய குற்றம். அப்போ இந்த மாதிரி குற்றத்தெல்லாம் நம்ம பார்த்து சீர்தூக்கி தான் திருமண பந்தத்தை அமைக்கணும். எல்லாரும் கட்ட பொருத்தம் பார்க்குறேங்க, நானும் கட்ட பொருத்தம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்வார வழிய இவ்வளோ சீர்தூக்கி பார்க்கக்கூடிய அந்த அனுபவம் என்பது அந்த ஜோதிடருக்கு இருக்கான்னு முதல்ல நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்போ அவர்களிடத்துல நம்ம போய் பார்க்கும்போது ஏதோ யார் வீட்டில் பிரச்சனை இல்லை, பிரச்சனை என்பது ரோட்டுக்கு வரக்கூடாது. அந்த அத்தியாயத்திற்காக அந்த ஸ்தான பலத்தை ஷூட் பண்ணி பார்த்து தக்கவாறு மேட்ச் பண்ணால் கண்டிப்பாக இல்லறம் நல்லறமாக இருக்கும். அந்த மாதிரி அமைத்து கொடுக்கக்கூடிய ஜோதிடர்கள் அவ்வளவா கிடையாது பூமியில். ஏன் அப்படின்னா எல்லாரும் பரிகாரம், பூஜை, புனஸ்காரங்கள் ரீதியாக ஜோசியனும் ஒரு நோட்டை ஒரு டேபிளை போட்டு உட்காந்தான் இவ்வளோ சம்பாரிச்சிடலாம் அவ்வளோ சம்பாரிச்சிடலாம் ஆசையின் காரணத்துக்காக தான் ஜோதிடத்தை பயின்றவர்களுக்கெல்லாம் அந்த கூற்று தெரியவே தெரியாது. இது மிகப்பெரிய ஆராய்ச்சி கணையில அனுபவமாக அவர்களும் இந்த சில விஷயங்களை அனுபவிச்சு அந்த கேரக்டர் வைஸ்லலாம் எப்படி இருக்கு, அந்த பெண்ணு இந்த ஆண் எப்படி இருக்கு, இடையில கள்ள தொடர்பு ஊடுருவுமா அல்லது இவர்கள் ஆயுள் தீர்க்கமா அல்பமா, இதெல்லாம் 8வது இடத்தையும் 3வது இடத்தையும் வச்சு பார்க்க தெரியணும். பார்த்து அதுக்கு தக்கவாறு சூட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிட இடத்துல பார்த்து நீங்கள் அமையுங்க. 9 பொருத்தம் 10 பொருத்தம் என்று ஏமாற வேண்டாம். கும்ப லக்கணத்திற்கு இந்த ஸ்தான பலம் சிறப்பாக இருந்தால் மிகப்பெரிய லக்ஸரியான வாழ்க்கை. நான் சொன்னது போல குரு செவ்வா மிங்கிளாகிய தீரணும். சூரியன் கூட மிங்கிள் ஆகும்போது அடேங்கப்பா சிறந்த ஒரு மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம் அற்புதமாக கிடைத்து அவர்கள் தாம்பத்தியமும் மிக அற்புதமாக. சுக்கிரன் செவ்வா கும்பலக்கணத்துக்கு கூடிட்டு அப்படின்னாலே அவர்கள் சுகத்தை அவ்வளோ பெருசாக லயிக்க கூடாது. தாம்பத்தியம் என்பது வேறு, உடல் உறவு என்பது வேறு, சுகமான வாழ்க்கை என்பது வேறு. அதாவது இது தாம்பத்தியம் மட்டும் சுகமாக இருக்கணும் இல்லையா, நல்லா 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 இருக்கையா, சந்தோஷமா நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கிறேன் எல்லா வகையிலையும், உணவுல இருந்து எல்லா ட்ரெஸ்ஸில் இருந்து எல்லா. அப்போ அந்த சுக்கிரன் செவ்வாய் கூடும்போது அதெல்லாம் கெடுத்துரும். அப்போ இந்த மாதிரிலாம் அமையப்பெற்ற ஜாதகத்துக்கு கூட அந்த செவ்வாய்க்கு குரு எங்க இருக்கிறாரு, அந்த சூரியனுக்கு குரு எங்க இருக்கிறாரு, எந்த இடத்துலயாவது மறையாம இருக்கிறாரா, தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து சீர்தூக்கி தான் வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் இல்லையே. ஏதோ அவங்க நோட்டை எடுத்துட்டு வந்துட்டாங்கிறதுக்காக நல்லா இருக்கு நல்லா இருக்கு 9 பொறுத்த டிக்கு டிக்கு இதில் பண்ணுங்க அதில் பண்ணுங்க, அந்த கோயிலில் கல்யாணம் பண்ணுங்க, இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணுங்க, பிரிவினையே வராது. ஏன் எழுதுனதே அந்த சாமி தான். இந்த நேரத்தில் நீ உருப்படணும், உருப்படாமல் போகணும், இந்த நேரத்தில் கோடீஸ்வரனா நீ திகழணுங்கிறது எழுதப்பட்ட விதி. சட்டியில் இருந்தால் தான் ஆப்பிள வரப்போகுது. அப்போ இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்லக்கூடிய ஜோதிடத்தை தேடி போகக்கூடிய அன்பர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அவங்க வாட்டு மீடியாவில் பேசுகிறோம், அப்படி வந்துடும் இப்படி வந்துடும், இந்த ராசிக்கு கொட்ட போது பணமழையா குரு பயிற்சி ஆச்சுன்னா அதெல்லாம் சுத்த அம்பக்கு, அதெல்லாம் போய், அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்கள் தசாபுத்தி என்ன ஓடுதோ அது உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கும் ராசிக்கும் யோகமாக இருக்கும்போது கண்டிப்பாக கோயிலுக்கு போனாலும் சரி போகலைனாலும் சரி, பணம் மழையாக கொட்டுமா, பணம் அருவியாக கொட்டுமா, பணம் சாரலாக கொட்டுமா, அல்லது ஊத்து மாதிரி ஊறுமா, அல்லது ஒன்றுமே இல்லாமல் வாடி நொந்து நொந்து மலர்கள் வாடுவது போல நொந்து நொந்து கடனால் நொந்து நொந்து அவர் வாடுவாரா? அதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அப்பொழுது அடுத்த தசையில் சொல்யூஷன் இருக்குதா இல்லையான்னு தான் பார்த்து ஒரு ஜோதிடனால் கூற முடியும் இல்லையே. இந்த கோயிலுக்கு போனால் கொட்டிடும், அந்த கோயிலுக்கு போனால் அவங்க கர்மா தீர்ந்துடும், அப்படியெல்லாம் தீர்ந்து போயிருந்தா எல்லா கோயிலுக்கும் யாருங்க போகாமல் இருக்க போகிறா? போயிட்டு அழகாக தீர்ந்துருக்கணுமா இல்லையா? அன்றைய தினமே எழுதப்பட்டு போன பிறவியில் பாவம் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இந்த பிறவியில் நான் அதை கழிச்சிருவேன் இதை கழிச்சிருவேன்னா எப்படிங்க? இல்லாத ஊர்களுக்கு வழி சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் ஏமாற வேண்டாம் அன்பர்களே. கட்ட பொருத்தத்தின் ரீதியாக உங்கள் மகன் ஜாதகத்தை மகள் ஜாதகம் சீர்தூக்கி பார்த்து அழகாக மேட்ச் பண்ணி அமையுங்கள். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.